குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
ரஷ்யா உக்ரைன் போருக்கு பிறகு, ட்ரம்பின் வரி விதிப்பு விளையாட்டுகளுக்கு பிறகு உலக அரசியலை புரட்டி போடும் ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. UK, Canada, Australia, France ஆகிய நாடுகள் பாலஸ்தீனை அங்கீகரித்திருக்கின்றன. இது ஒன்றும் ஏதேச்சையாக நடக்கவில்லை. பாலஸ்தீனை அங்கீகரிக்க கூடாது என்ற அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் வலியுறுத்தலையும் மீறி மூன்று நாடுகளும் அங்கீகரித்துள்ளன. டூ ஸ்டேட் தியரி என்பதை மூன்று நாடுகளும் வலியுறுத்தி இருக்கின்றன. உண்மையில் அது சாத்தியமா? 1917ஆம் ஆண்டு யூதர்களுக்கான தனி நாடு என்ற திட்டத்தை முன்வைத்து பல்ஃபர் டிக்ளரேஷன் என்ற பிரகடனம் உருவாக்கப்பட்டது. அதை அமெரிக்கா ஆதரித்தது. ஆனால் அது கிடப்பில் போடப்பட்டது. இரண்டாம் உலகப் போரில் கிட்டத்தட்ட 60 லட்சம் யூதர்கள் கொல்லப்பட்டனர். போருக்கு பிறகு 1946ஆம் ஆண்டு பாலஸ்தீனில் 1 லட்சம் இடம்பெயர்ந்த யூதர்களை குடியமர்த்த அப்போதைய அமெரிக்க அதிபர் ட்ரூமன் முன்வந்தார். நவம்பர் 1947ஆம் ஆண்டு ஐநா சபையில் 181வது தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதன்படி பாலஸ்தீனை இரு நாடுகளாக பிரிக்க வேண்டும் எனவும் ஜெருசலேம் நகரை பொதுவான நகரமாக சிறப்பு அந்தஸ்து கொடுத்து அறிவிக்க வேண்டும் என்றும் அதில் கூறப்பட்டது. அனைத்து எதிர்ப்பையும் மீறி 1948ஆம் ஆண்டு இஸ்ரேலை முதல் நாடாக அங்கீகரித்தது அமெரிக்கா. அப்போது அந்த பகுதி இஸ்ரேல் ஜோர்டான் நதியின் மேற்கு கரை என பொருள்படும் வெஸ்ட் பேங்க், காசா என்று மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டது. அதே ஆண்டில் நடந்த அரேபிய இஸ்ரேலிய போரின் போது ஜெருசலேம் நகரமானது கிழக்கு மேற்கு என இரண்டாக பிரிந்தது. மேற்கு பகுதியை இஸ்ரேலும் கிழக்கு பகுதியை ஜோர்டான் நாடும் கைப்பற்றின. பின்னர் 1967ஆம் ஆண்டு நடந்த 6 நாட்கள் போரின் போது கிழக்கு ஜெருசலேமை இஸ்ரேல் மீண்டும் கைப்பற்றியது. சிறப்பு அந்தஸ்து கொடுத்து பொதுவான நகரமாக அங்கீகரிக்கப்பட்ட ஜெருசலேமை கைப்பற்றியதற்காக உலக நாடுகளின் கண்டனத்திற்கு இஸ்ரேல் ஆளானது. பாலஸ்தீனை விடுவிப்பதற்காக பாலஸ்தீன் விடுதலை இயக்கம் என்ற அமைப்பு உருவானது. கிழக்கு ஜெருசலேமை உள்ளடக்கிய இரண்டு நாடுகள் என்ற கோட்பாட்டை அந்த அமைப்பு ஏற்றுக்கொண்டது. ஆனால் பின்னர் உருவான ஹமாஸ் இஸ்ரேலை ஒரு நாடாக அங்கீகரிக்காமல் 1967க்கு முந்தைய நிலவரப்படி இஸ்ரேலை அங்கீகரிப்பதாக கூறுகிறது.
அதை செயல்படுத்துவதற்கு வன்முறையையும் ஹமாஸ் அமைப்பு கையில் எடுத்து வருகிறது. அதன் நீட்சியே இப்போது வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. 2007ஆம் ஆண்டு ஹமாஸ் அதிகாரத்திற்கு வருவதற்கு முன் காசா, வெஸ்ட் பேங்க் ஆகிய இரண்டு பகுதிகளும் Palastine விடுதலை இயக்கத்தின் ஒரு பிரிவான பாலஸ்தீனியன் அத்தாரிட்டியின் கட்டுப்பாட்டில் இருந்தன. ஆனால் தேர்தலில் வென்று ஆட்சிக்கு வந்தவுடன் முன்னாள் அதிபர் யாசர் அராஃபத் பாலஸ்தீனுக்கு எதுவுமே செய்யவில்லை என குற்றம் சாட்டி பாலஸ்தீனியன் அத்தாரிட்டியின் இராணுவ தளவாடங்களை அழித்து அவர்களை கொடூரமாக கொன்று காசாவை விட்டு ஹமாஸ் விரட்டியது. சரி, இரண்டு நாடுகள் என்ற கோட்பாடு சாத்தியமானதா என்று பார்த்தால் அதில் பல சிக்கல்கள் இருக்கின்றன. இஸ்ரேல் மக்கள் ஒரே பகுதியில் இருப்பதைப் போல Palastine மக்கள் ஒரே பகுதியில் இல்லை. காசா, வெஸ்ட் பேங்க் என்ற இரண்டு பகுதிகளில் அவர்கள் பிரிந்துள்ளனர். காசாவை ஹமாஸ் ஆட்சி செய்கிறது. வெஸ்ட் பேங்க் பகுதியில் யாசர் அராஃபத்தின் பாலஸ்தீனியன் அத்தாரிட்டி ஆட்சி செய்கிறது. 1995ஆம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட ஆஸ்லோ உடன்படிக்கையின்படி இந்த மேற்கு கரையானது area A, area B, area C என மூன்று பகுதிகளாக பிரிந்திருக்கிறது. ஏரியா ஏ என்பது முழுக்க முழுக்க பாலஸ்தீனியன் அத்தாரிட்டியின் கட்டுப்பாட்டில் இருக்கும் பகுதியாகும். அங்கு இஸ்ரேல் மக்கள் நுழைவதற்கே தடை இருக்கிறது. ஏரியா பி பகுதியில் கல்வி, சுகாதாரம் போன்றவை பாலஸ்தீனியன் அத்தாரிட்டியின் கட்டுப்பாட்டில் இருந்தாலும் பாதுகாப்பு தொடர்பான விவகாரங்கள் இஸ்ரேல் வசம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. ஏரியா சி என்பது முழுக்க முழுக்க இஸ்ரேல் கட்டுப்பாட்டில் இருக்கும் பகுதியாகும். ஆகவே வெஸ்ட் பேங்க் என்பது Palastine மட்டுமல்ல, அங்கு இஸ்ரேலுக்கு சொந்தமான பகுதிகளும் இருக்கின்றன. இத்தனை குளறுபடிகளையும் தாண்டி காசாவையும் வெஸ்ட் பேங்க் பகுதியையும் இணைப்பதற்கு வாய்ப்பே இல்லை. தமிழ்நாட்டையும் மத்திய பிரதேசத்தையும் இணைக்க வேண்டும் என்று கூறுவது போலத்தான் இதுவும். மேலும் தங்களை எதிரிகள் என கருதும் ஹமாஸ், பாலஸ்தீனியன் அத்தாரிட்டி ஆகிய இரு அமைப்புகளும் எப்படி ஒன்றிணைந்து பாலஸ்தீனை ஒரே நாடாக மாற்றுவார்கள் என்ற கேள்வியும் எழுகிறது. முதலில் UK, Canada, Australia ஆகிய மூன்று நாடுகளும் பாலஸ்தீனை ஒரு நாடாக அங்கீகரிப்பதாக அறிவித்த அடுத்த சில நிமிடங்களில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு ஒரே ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். ஜோர்டான் நதியின் மேற்கு கரையில் Palastine என்ற நாடு உருவாகாது என்பதுதான் அது. மேலும் பாலஸ்தீனை அங்கீகரித்த நாடுகளுக்கு விரைவில் பதிலளிக்கப்படும் என்றும் நேதன்யாகு பிரகடனம் செய்தார். இரண்டாம் உலகப் போரின் போது தனது சொந்தங்களை இழந்து தங்கள் பூர்வீக நிலப்பகுதிக்காக இத்தனை ஆண்டு காலமாக போரிட்ட இஸ்ரேல் இனிவரும் காலங்களில் எதுவும் செய்ய தயங்காது என்பதே அவரது பேச்சு உணர்த்தும் நேரடி செய்தி.